அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய என்னுடைய கழுதகை நண்பர் ஐயா அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததன் மூலம் ஒரு நல்ல சத்சங்கத்திற்கு வழிவகை செய்திருக்கிற அருமை சகோதரர் புனிதன் ஐயா அவர்களே, எனக்கு முன்னால் ஒரு நல்ல ஆன்மீக உரையினை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற அன்பிற்குரிய ஐயா தண்டபாணி அவர்களே, மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கிற பெருமக்களே, என்னுடைய கழுதகை நண்பர் சீனி ராதாகிருஷ்ணன் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு எழுத்தாளனை தவிர பேச்சாளன் அல்ல. நான் எதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேனோ அவற்றை எழுதி தருவதுதான் என்னுடைய ஒரு தொழிலாகவும் ஈடுபாடாகவும் இருக்கிறது. நான் பேசுவது மிகவும் குறைவு என்றாலும் கூட சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கு பேச்சும் உதவுகிறது என்பதால் அது இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் அது தேவையாக இருக்கிறது. நான் வழிபடுகிற அரவிந்தர் அன்னை அவர்கள் ஒரு சமயம் அரவிந்தர் தன்னுடைய சாதகர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற போது ஒருவர் கேள்வி கேட்கிறார். ஒரு சாதகர் கேட்கிறார், நான் இறைவனாக முடியுமா என்று கேட்கிறார். கேட்கிற போது நீ இறைவனாக முடியுமா என்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏனென்றால் நீ இறைவனாகவே இருக்கிறாய் என்று அவர் சொல்வார். இதை தொடர்பு படுத்தி வேறொரு செய்தி ஒன்று இருக்கிறது. கலீல் கிப்ரான் என்கிற ஒரு மாபெரும் கவிஞன் ஒன்றை சொல்லுவார், தன்னை மறந்த மனிதன் இறைவன் என்று சொல்வார். எல்லோருமே இறைவனாகத்தான் பிறக்கிறார்கள். ஸ்ரீ அரவிந்தர் என்ன சொல்கிறார் என்றால், எல்லோருமே இறைவன் தான், இறைவனுக்குரிய பண்பு நலன்களோடு தான் ஒவ்வொருவரும் பிறக்கிறார்கள். ஆனால் இந்த பிறந்து இந்த மண்ணுக்கு வந்த பிறகு தங்களுக்குள் இருந்த இறைமையை அவர்கள் வெளியே விரட்டிவிட்டு அவர்கள் மனிதனாக மாறி போய் விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் மகான்கள் எல்லாம் மனிதர்களே இறைவனுடைய படைப்பு என்று இருக்கிற போது நல்ல மனிதர்களாக இருப்பதே இறைவனுக்கு சமமானது என்றும் கருதுகிறார்கள். இன்றைக்கு மூன்று வகையான இறை நம்பிக்கையை நாம் பார்க்கிறோம். ஒன்று, கடவுள் இல்லை என்று சொல்கிறவர்கள். இரண்டாவது, கடவுள் இருக்கிறது அவர் நம்புகிறோம் என்று சொல்லுகிறவர்கள். மூன்றாவது, தாங்களே கடவுள்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள். இதுல வந்து கடவுள் இல்லை என்று சொல்கிறவர்களை நம்பிவிடலாம். ஏனென்றால் கடவுள் அவர்களை பார்த்ததில்லை, அவர்கள் உணர்ந்ததில்லை, அவர்கள் பேசுவதில் கூட நியாயம் இருக்கும். ஏனென்றால் தெய்வம் என்கிற பெயரில், கடவுள் என்கிற பெயரில் மூட நம்பிக்கையை விதைத்து விடக்கூடாது என்று தந்தை பெரியார் போன்றவர்கள் எல்லாம் சொல்லியதிலும் நியாயம் இருக்கிறது. ஆகவே கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறவர்கள் ஒரு ஆறுதலாக நம்பலாம், இருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஏதோ ஒரு சக்தி எனக்கு ஆறுதலை தருகிறது, ஆகவே நான் நம்புகிறேன் என்று சொல்லுகிற போது அது கற்பனையாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் என்று டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடுவார்கள், வாலி அவர்களுடைய பாடல். ஆகவே இறைவன் என்பது கற்பனையாக இருந்தாலும் அது நாம் ஒரு உணர்ச்சியாக எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நம்புவதே ஒரு ஆறுதல் தருகிறது என்றால் தாராளமாக உங்களுக்கு அந்த ஆறுதல் தரட்டும். இது ஒரு வகை. மூன்றாவது, தங்களை இறைவன் என்று சொல்லுகிறவர்கள் தான் இந்த நாட்டிற்கு தேவையற்றவர்களாக மட்டுமல்ல, அவர்களை நம்புகிறவர்களை அவர்கள் மோசம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நாமும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு மாபெரும் புரட்சியை முதலில் கொணர்ந்தவர் ஆன்மீகத்தில் இருந்து கொண்டே வள்ளலார் என்பதுதான் வள்ளலார் மீது எங்களுக்கு இருக்கிற ஒரு அளவு கடந்த ஒரு அன்பினுடைய மதிப்பினுடைய காரணமாக விளங்குகிறது. இதை சொல்லுகிற போது ஒன்று நினைவுக்கு வருகிறது. வள்ளலார் அவர்கள் ஒரு முறை அவர் சின்ன குழந்தையாக இருக்கிற போதே பாலிய பருவத்திலேயே ஒரு பாடல், உலக நீதியில் ஒரு பாடல் வரும், உலகநாதர் பாடிய பாடல். அதில் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்று வளர்கிற அந்த பாடலை கேட்டபோது எல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறார்களே, வேண்டும் வேண்டும் என்று ஒரு பாடல் நான் எழுதுகிறேன் என்று அவர் எழுதி தந்திருக்கிறார். அதுதான் ஒருமையுடன் உனது திருவடிகள் நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று நீள்கிற கந்த கூட்டத்தில் அவர் எழுதிய அந்த பாடல். ஆகவே வேண்டும் என்பதை பற்றி வள்ளலார் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார். வள்ளலாருடைய பிறப்பு என்பது பிறப்பு என்று சொல்லிவிட முடியாது, வருவிக்க உற்றேன் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். இறைவன் என்னை வருவிக்க உற்றிருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நீண்ட பாடல் ஒன்று இருக்கிறது. அகத்தே கருத்து புறத்தே விழுத்து திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுக என்றே என்னை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்று அவர் சொல்வார். இறைவன் என்னை போன்ற ஒரு ஒரு மனிதன் வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான், ஆகவே என்னை இந்த வையத்திற்கு அனுப்பியிருக்கிறான் என்று அவர் சொன்னாரே தவிர நான் தான் இறைவன் என்று அவர் சொல்லவே இல்லை. அதே போல ஸ்ரீ அரவிந்தர் அன்னையை பற்றி சொல்கிற போது அரவிந்தர் அன்னைக்கு சித்துக்கள் நிறைய தெரியும். அவர் எதை நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை அவரால் செய்ய முடியும். ஆனால் இந்த பூமிக்கு நான் வந்தது அதுவல்ல நோக்கம். சித்துக்களை செய்வதற்காகவும் அல்லது குறி சொல்வதற்காகவும், அப்படி சொல்வதன் மூலம் ஒரு திரண்ட செல்வத்தை திரட்டி விட வேண்டும் என்பதற்காக நான் வரவில்லை. அந்த சக்திகள் என்னிடம் இருந்தாலும் கூட அதற்காக என்னை நம்ப வேண்டும் என்பதற்காக, அதை பிரயோகிப்பதற்காக நான் வரவில்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அதே போலதான் வள்ளலாரிடமும் ஒரு சித்து இருந்திருக்கிறது. ஆனால் சித்து சொல்வதற்காகவும் குறை குறி சொல்வதற்காகவும் அவர் வாழ்வில்லை. ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு என்ன வேண்டும், அதை தருவதற்காக மட்டுமே நான் வருவிக்க உற்றிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய போதனைகளில், அவருடைய வாழ்க்கை முறைகளில் மிகச் சிறந்தது என்று வருகிற போது அன்பு என்பதைத்தான் நான் சொல்வேன். இன்றைக்கு அன்பைத்தான் எல்லோரும் தெய்வம் என்று கொண்டாடுகிறார்கள். யாருடைய மனதில் அன்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் தெய்வமாக கருதப்படுகிறார்கள். அன்பு என்று வருகிற போது ஸ்ரீ அரவிந்தர் அன்னை ஒன்றை சொல்லுகிறார். அன்பு என்பது நாம் ஒருவருக்கு கொடுப்பது தானே தவிர பெறுவது அல்ல என்று சொல்வார். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கூட அனுபவம் என்கிற ஒரு அற்புதமான கவிதை ஒன்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். கவிஞர் பெருமக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள். அன்பெனப்படுவது யாதென கேட்டேன், அழித்து பாரன இறைவன் சொன்னான் என்று கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் சொல்வார். அன்பு என்பது நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஒன்றுதானே தவிர மற்றவர்கள் நமக்கு தர வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிற ஒன்றல்ல என்று பார்க்கிற போது வள்ளல் பெருந்தகையும் அதை தான் சொல்லுகிறார். அப்பா, நான் கேட்டது அருளல் வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறாரே தவிர ஆறுயிர் அனைத்தும் என்னை மதிக்க வேண்டும், ஆறுயிர் அனைத்தும் என் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. ஆகவே அவர் தன்னை தெய்வமாக பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. சாதாரண மனிதராக சாதாரண நிலையில் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய எளிமை என்பது எனக்கு பிடிக்கும், அவருடைய போதனைகள் எனக்கு பிடிக்கும். அதே போல இன்றைக்கு வந்து சில தினங்களுக்கு முன்பு இந்த பசியினுடைய பட்டியல் என்று ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் மிக அதிகமான பசி உள்ளவர்கள் இருக்கிற நாடுகளை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதில் இந்தியா ஒரு வருத்தத்திற்குரிய இடத்தில் இருக்கிறது. மேலை நாடுகளிலெல்லாம் பல நாடுகளில் வறுமை இருக்கிறது. ஆனால் பசியோடு இருக்கிற மக்கள் அதிகமாக இருக்கிற நாடுகளில் நூத்தி இரண்டாவது நூத்தி முப்பதாவது இடத்தில் இருக்கிறது என்று சொல்கிற போது, இவ்வளவு பெரிய தேசம், உலகத்திலேயே மிக அதிகமான மக்கள் தொகையை வைத்திருக்கிற இந்த நாட்டில் பசித்திருக்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிற போது வேதனையாக இருக்கிறது. உணவு உண்ணுகிற போது கூட மற்றவர்கள் உணவு இல்லாத போது நாம் வந்து சாப்பிடுகிறோமே என்கிற கவலை கூட நமக்கு நேரும். ஆனால் வள்ளல் பெருந்தகை அந்த பசித்தீயை அணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுதையும் அர்ப்பணித்திருக்கிறார். ஒரு அடையாத கதவிருக்கும் சன்னிதானம் என்று சொல்வதைப் போல அணையாத அடுப்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயமாக அங்கே இருக்கிறது. வடலூரில் இன்றைக்கும் அது என்றைக்கு அவர்கள் அதை கொளுத்தினார்கள் என்று தெரியவில்லை, அந்த அடுப்பு அணையவே இல்லை. தினந்தோறும் சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் உணவுக்கான பொருள்களை தருகிறார்கள். ஏழைகள் வந்து உணவு உண்டு சொல்கிறார்கள். இறைவனுக்கு நாம் தருகிற எந்த கொடையை காட்டிலும் ஏழைகளுக்கு தருகிற உணவுதான் மிகச்சிறந்த கொடை என்பதை அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார், எல்லோருக்கும் வழங்கி காட்டியிருக்கிறார். நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, வைத்திருக்கிறவர்கள் வள்ளல்களே அல்ல, வழங்குகிறவர்கள் தான் வள்ளல்கள்.
வைத்திருக்கிறவர்கள் வைத்திருக்கிறார்கள், அவ்வளவு இது. அவர்களை பணக்காரர்கள் என்று சொல்லலாம், செல்வந்தர்கள் என்று சொல்லலாம். ஆனால் வழங்கி மகிழ்கிறவர்கள், குறிப்பாக ஏழைகளுக்கு வழங்குகிறவர்கள் தான் நிஜமாகவே மிகச் சிறந்த வள்ளல்களாக இருக்க முடியும் என்பதை வள்ளல் பிரானாக வாழ்ந்த வள்ளலார் அவர்கள் நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். பசி என்பது ஒரு கொடுமையான பசி. அந்த பசிக்கு உணவிடுகிற போதுதான் நாம் சரியான இடத்தில் தொகையை வந்து வைத்திருக்கிறோம் என்று பொருள். வள்ளுவன் மிக அழகாக ஒன்றை சொல்வான், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் பெருள் வைப்புழி என்று சொல்வான். பத்திரமாக உங்களுடைய செல்வத்தை எங்கே வைக்க முடியும் என்றால் பசியோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் வழங்குகிற போதுதான் அது பத்திரமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு தெரிந்த ஒரு கதைதான். வெங்கடாஜலபதி ஆலயத்திற்கு திருப்பதிக்கு ஒரு செல்வந்தர் தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த அந்த வாழைப்பழங்களை இரண்டு பெரிய தார் அவரை அனுப்பி வைக்கிறார். அந்த இரண்டு தார்களையும் அவர் சுமந்து கொண்டு திருமலைக்கு செல்கிறார். போகிற வழியில் மிகவும் களைப்பாக இருந்திருக்கிறது, அவருக்கு தாகமாகவும் இருக்கிறது. அதில் ஒரு பழத்தை எடுத்து பசியோடு அவர் சாப்பிட்டு விடுகிறார். இந்த பழங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னிதானத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. மறுநாள் இந்த செல்வந்தருடைய கனவில் வந்து வெங்கடாஜலபதி சொல்கிறார், நீ அனுப்பிய ஒரு பழம் வந்தது என்று சொல்கிறார். அது எப்படி நான் இருநூறுக்கும் அதிகமான இரண்டு தார்களை அனுப்பியிருக்கிறேன், ஒரு பழம் மட்டும் வந்து இருக்கிறது என்று சொன்னீர்களே என்று கேட்டபோது, அந்த பசித்திருக்கிறவன் உண்டான் அல்லவா, அது மட்டும்தான் என்னிடம் வந்து சேர்ந்தது என்று அவர் சொன்னார் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பசியை தீர்ப்பது என்பது வள்ளலார் நமக்கு சொல்லி தந்திருக்கிற ஒரு பெரிய ஒரு செய்தியாகும். அதே போல அன்பை காட்ட வேண்டும் என்பதைத்தான் அவரிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றை அடிக்கடி சொல்வதென்று, ஈகோ என்று ஒரு வார்த்தை உண்டு. ஈகோ என்கிற ஒரு வார்த்தை நமக்குள் இருக்கிற ஆணவம், அந்த மலம் என்று சொல்வார்கள், கண் மன்மம் கண்மம் என்று சொல்வார்கள். இவைதான் மனித குலத்திற்கு ஒரு பெரிய தீங்கு விளைவிப்பதாக இருக்கிறது. குடும்பத்திலும் சரி, பொது வாழ்விலும் சரி, யாருக்கெல்லாம் ஆணவம் இருக்கிறதோ அவர்கள் அழிந்து போகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் தங்களுடைய கடவுளை வெளியே விரட்டுகிறார்கள் என்பதுதான் ஈகோ என்று நான் சொல்வதுண்டு. ஈகோ என்றால் வேறு ஒன்றுமல்ல, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம். எவிக்டிங் காட் அவுட் என்பதைத்தான் ஈகோ என்று நாம் சொல்லுகிறோம். நமக்குள்ளே இருக்கிற கடவுளை வெளியே விரட்டி விடுகிறோம். எவிக்டிங் காட் அவுட் என்பதுதான் ஈகோ என்று பொருள்படுத்தி பார்த்தினால், கடவுள் நாம் கடவுளாக நாம் பெறுகிறோம், கடவுளாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மண்ணில் வந்தோம். மெல்ல மெல்ல நாம் மனிதனாக மாறுகிற போதுதான் தன்னை மறந்த இறைவன் மனிதன் என்று அவர் கலீல் கிப்ரான் சொல்வது புலப்படுகிறது. ஆகவே அன்புள்ளவர்கள் எல்லோருமே தெய்வமாக இருக்கிறார்கள். அதே போல திருமூலர் ஒன்று மிக அழகாக சொல்வார். வள்ளற்பிரான் வள்ளல் திருமூ திருமூலர் ஒன்றை சொல்வார், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடும் கோவிலில் பகவர்க்கு அங்கு ஆமே என்று அவர் சொல்வார். நடமாடுகிற ஒரு பக்தனுக்கு, ஒரு வறியவனுக்கு தருகிற அவனே ஒரு கோயில். நடந்து வருகிறவன் ஒரு ஏழை என்றாலும் கூட அவன் ஊனுடம்பு ஆலயம் என்று திருமூலர் சொல்வார். ஒரு ஊனுடம்பையும் ஒரு ஆலயத்தும் சுமந்து கொண்டிருக்கிற அவனே ஒரு ஆலயம். அவனுக்குள்ளேயே ஒரு தெய்வம் இருக்கிறது. அவனுக்கு நாம் தருகிற உணவுக்கு தருகிற படையல் என்பது, அவனுக்கு தருகிற உணவு என்பது ப- படமாடும் கோயிலில் இருக்கிற அந்த பகவானுக்கு நாம் தருவதை போன்றது என்று திருமூலராகவே சொல்வார்கள். ஆகவே அவர்களுக்காக கொடுக்க வேண்டும் என்கிற செய்தியைத்தான் அவன் தந்திருக்கிறான். இதற்கு அடிப்படையாக இருப்பது என்பது ஈகோ அற்ற ஒரு நிலைதான். இதைத்தான் வள்ளுவர் நமக்கு, இது வள்ளலார் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் வள்ளலார் அவர்களை பற்றியும் என்னுடைய கழுதகை நண்பர் ராஜமூர்த்தி அவர்கள் மிக அற்புதமாக ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதை நீங்கள் படிக்க வேண்டும். தெய்வம் இருக்கிறது நம்புங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற வள்ளலாரும் புரட்சியை செய்திருக்கிறார். தெய்வம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியை செய்திருக்கிறார் என்று பார்க்கிற போது இரண்டு புரட்சிகளுமே நமக்கு தேவைப்பட்டிருக்கிறது. நான் கூட ஒரு நூலை எழுதி கொண்டிருக்கிறேன், பிளாக் அண்ட் ஒயிட் என்கிற ஒரு நூல், கருப்பும் வெள்ளையும் என்கிற ஒரு நூல். மனித குலத்திற்கு ஒரு மாண்பினை சேர்த்தவர்கள் கருப்பிலும் இருந்திருக்கிறார்கள், வெள்ளையிலும் இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது வெள்ளையாக வள்ளலாரும் கருப்பாக தந்தை பெரியாரும் இந்த மண்ணுக்கு நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் மனதில் இருக்கிற அகந்தையை முற்றிலுமாக அகற்றிக் கொண்டு எல்லோரிடமும் சமமாக பழக வேண்டும். இருப்பதை கொடுத்து மகிழ வேண்டும். குறிப்பாக பசி உள்ளவர்களுக்கு பசியை ஆற்ற வேண்டும், அன்பை காட்ட வேண்டும் என்பதாக சொல்லி இது போன்ற சத்சங்கங்கள் நிரம்ப நிகழ வேண்டும். பொதுவாக கலீல் கிப்ரான் சொல்வார், இந்த சத் சத்சங்கங்கள் நடக்கிற போதுதான் மனிதர்கள் மனிதர்களாக சந்திக்கிறார்கள். பொதுவாக பெரிய கூட்டங்கள் நடக்கிற போது, அரசியல் கூட்டங்கள் நடக்கிற போதோ அல்லது திரைப்பட நட்சத்திரங்கள் வருகிற போதோ ஏராளமான கூட்டங்கள் வரும். அந்த கூட்டங்கள் வருகிற போது ஒரு கூட்டம் கூடுகிறது என்பதுதான் பொருளே தவிர அந்த கூட்டத்தால் எந்த விதமான பயனும் இல்லை. இன்றைக்கு நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறோம், திரைப்படத்தில் நடிக்கிறவர்கள் நன்றாக நடிக்கிறார்கள் என்று நாம் பாராட்டுகிறோம். அவர்கள் அரசியலில் வந்து இன்னும் நன்றாக நடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று நான் ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருந்தேன். நன்றாக நடித்தால் திரைப்படத்தில் உங்களுக்கு புகழ் வரும். அதை விட்டு விட்டு வெளியே வந்து இன்னும் நன்றாக நடித்தால் உங்களுக்கு அரசியலில் ஒரு இடம் கிடைக்கும் என்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கிறது. யாரும் இந்த மனித சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்று எண்ணுவதில்லை. ஆகவே ஒவ்வொருவரும் இந்த மனித சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்கிற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தன் அருகே இருக்கிறவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும். அன்பு காட்டுகிற போது, கொடுத்து மகிழ்கிற போது, நீங்கள் நன்றாக பாருங்கள், யாருக்காவது ஒரு கொடையை தருகிற போது நீங்கள் தெய்வமாக தெரிகிறீர்கள் என்று சொல்வார்கள், தெய்வமே என்று சொல்வார்கள். தெய்வமே என்று சொல்லுகிற போது, ஒரு நல்லதை செய்கிற போது, அப்படி சொல்லுகிற போது கொடுத்து நாம் தெய்வமாக வேண்டும்.
புகழை சேர்த்து தலைவர்களாக ஆவதை காட்டிலும் சக மனிதர்களுக்கு அன்பு காட்டி அவர்களுடைய பசியை நீக்கி அவர்களுக்கு போதுமான வசதிகளை செய்து கொடுப்பதன் மூலம் இந்த மனித குலத்தில் ஒருவருக்கொருவர் பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு அற்புதமான நூல் ஒன்றினை ஐயா தந்திருக்கிறார்கள் புனிதன் அவர்கள். புனிதன் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியான ஒரு மனிதர், ஒரு ஆழமான மனிதர், மிகச்சிறந்த கவிஞர். அவரை சிறு குழந்தையிலிருந்தே நான் பார்த்திருக்கிறேன். கவிதை உறவு நிகழ்ச்சிகளிலெல்லாம் வந்து கவிதை படித்திருக்கிறார். இன்று ஒரு அற்புதமான தவத்தில் கிடைத்த வரங்கள் என்று ஒரு அற்புதமான நூலை ஒன்றை தந்திருக்கிறார். இதனுடைய விரிவான விமர்சனத்தை நான் நடத்துகிற கவிதை உறவு இதழில் நான் வெளியிடுவேன். மிக அண்மையில் நான் கூட அ- அறம் தரும் வரம் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். அறம் தரும் வரம் என்று சொல்கிறேன். அறம் என்பது ஒரு தவமாக கருத வேண்டும். முன்பெல்லாம் ஒரு கொடிய தவங்களை செய்திருக்கிறவர்களுக்கு அவர்கள் வேண்டுகிற வரங்கள் கொடுக்கப்பட்டது. நீங்கள் தவம் செய்ய வேண்டும் என்றால் அறம் செய்தாலேயே போதும் என்கிற கருத்தை நாம் மக்களுக்கு புலப்படுத்த வேண்டும். கடுமையான தவங்கள் செய்து அதன் மூலமாக பெறுகிற வரங்களால் இந்த மண்ணை ஆட்டி படைத்த அசுரர்கள் பல பேரை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அறங்கள் செய்து வரம் பெறலாம் என்பதை இந்த நூலில் அவர் நிச்சயமாக எழுதியிருப்பார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நகிழ்ந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கிற வள்ளல் பெருந்தகை கல்வியாளர் மிகச் சிறந்த கவிஞர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை புலப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு ஆர்வத்தோடு என்னை அழைத்து வந்தது மட்டுமல்லாமல் அவரும் இந்த நூலாசிரியருக்கு ஒரு தொகை கொடுத்து வாழ்த்தியிருக்கிறார். அவருடைய கரங்களிலிருந்து பணம் பெறுவது என்பது ஒரு அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கெல்லாம் உண்டு. நாங்கள் நிறைய இன்றைக்கு வளர்ந்திருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அவருக்கும் என்னுடைய நன்றியறிதலை புலப்படுத்திக் கொள்கிறேன். ஐயா தண்டபாணி அவர்கள் ஒரு அருமையான பொழிவொன்றினை நடத்தி கொண்டு அவருடைய பேச்சை கேட்டுதான் நான் அங்கேயே நின்று விட்டேன். முழுக்க கேட்டு வந்தேன். ஆகவே நான் ஆன்மீக சொற்பொழிவாளன் அல்லன் என்றாலும் கூட நல்ல விஷயங்கள் ஆன்மீகத்துக்கும் தொடர்புடையவை என்கிற காரணத்தினால் நான் படித்த அஹ், தெரிந்து வைத்திருக்க சில செய்திகளை பகிர்ந்து கொண்டேன். இது உங்களுக்கு பயன்பட வேண்டும், பயன்படும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.